போலீஸ் குற்றச்செயல்கள் வரம்படிகள் விசாரணை பிரிவு திறந்து வைப்பும், முறைகேடான விதத்தில் சொத்துக்கள் சேகரிக்கும் நடவடிக்கையை முறி முறியடிப்போம் அமைச்சர் ஆனந்த விஜேபால என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த செய்தி ஏனைய பத்திரிகையிலும் முக்கியமான செய்திகளாக பிரதானமாக இடம்பெற்றிருப்பதை காணலாம். இன்றைய திவயின பத்திரிகை அதுரமான செய்திக்கு பிரதான தலைப்பிடுகிறது. மெரட்ட பிட்டரட்ட செங்கவு ஆயத்தா வாத்கம் அல்லான பிசிஐடி மேயும் அரம்புவா போலீஸ்பதி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றமை காலம். இந்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் வைக்கப்பட்ட நிலையில் அவற்றை தேடி அவற்றை அரசுடைமையாக்குவதற்கான நடவடிக்கை இந்த பிசிஐடி ஊடாக நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் மா அதிபர் அவர்களும் தெரிவித்த கருத்தை மேற்கோள் காட்டி அந்த செய்தி இன்றைய திவயின பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அது குறித்தும் நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாட்டில் பல்வேறு தரப்பினரால் முறைகேடான விதத்தில் சொத்துக்களை சேகரிக்கும் நடவடிக்கையை முறியடிப்பதற்காக போலீஸ் குற்றச்செயல்கள் வரம்படிகள் வரும்படிகள் விசாரணை பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய இந்த போதைப்பொருள் தொடர்பான விடயங்களை கையாள்வதற்கான விடயங்கள், குறிப்பாக போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் ஏனைய முறைகேடான விதத்தில் ஈட்டிய சொத்துக்களை இனி எந்த தரப்பினரும் அனுபவிக்க முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்திருக்கின்றார். போலீஸ் குற்றச்செயல்கள் வரும்படிகள் விசாரணை பிரிவு, அதாவது பிசிஐடி, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தலைமையில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பங்கேற்போடு நேற்று போலீஸ் தலைமையகத்தில் அமைந்துள்ள பழைய கட்டிடம் ஒன்றில் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. எனவே இங்கு அமைச்சர் ஆனந்த விஜேபால அவர்கள் கருத்துக்களை முன்வைத்தார். கடந்த காலங்களில் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடனாக பெறப்பட்டுள்ள போதும் தற்போதுள்ள அதன் கையிருப்பு இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக மாத்திரமே கணக்காய்வாளர் அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. எனவே ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு என்ன நடந்தது என்பது புதிதாக இருக்கிறது புதிராக இருக்கிறது. நாட்டிலுள்ள பல்வேறு தரப்பினரால் முறைகேடான விதத்தில் சொத்துக்களை சேகரிக்கும் நடவடிக்கை முறியடிப்பதற்காக இந்த விசேட போலீஸ் பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேசத்தின் நன்மதிப்பை பெற்ற குற்றச்செயல்கள் வரும்படிகள் சட்டத்தின் பிரகாரம் இந்த போலீஸ் பிரிவு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் உள்ள பாதாள உலகக்குழுக்கள் செயற்பாடுகள் மற்றும் போதைப்பொருள் வலையமைப்பை இல்லாதொழிப்பதற்கு இப்பிரிவின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும். பாதாள உலகக்குழு தொடர்பான சட்டமூலம் தயாரிப்பதற்கு தேவையான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு நிகழ்நிலை பாதுகாப்பு திருத்த சட்டம், நீதி அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, வெகுசன ஊடக அமைச்சு மற்றும் வெளிநாட்டு விவகார அமைச்சு ஆகிய அமைச்சுக்களை பிரயோகப்படுத்தும் விசேட குழு ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்டு வருகிறது. எவ்வாறெனினும் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் அப்பணிகள் பூர்த்தி செய்யப்படும். பயங்கரவாத ஒழிப்புச் சட்டத்தை இல்லாமல் செய்து அதற்கு நிகரான புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்கு அவசியமான குழு நியமிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இயற்றப்படும் சட்டங்கள் சமூகம் உணரும் வகையில் முறையாக அமல்படுத்தப்பட வேண்டும். பொதுமக்களுக்கு நீதி கிடைக்க உரிய நேரத்தில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். பாதாள உலகக்குழு செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் போதைப்பொருள் வர்த்தகத்தை மேற்கொள்பவர்கள் ஆவர். எனவே ஆகையால் பாதாள உலக செயற்பாடுகளை முறியடிக்கும் வகையில் இந்த புதிய போலீஸ் பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. பொது போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் ஏனைய முறைகேடான செயற்பாடினூடாக ஈட்டிய சொத்துக்களை இனி எந்த தரப்பினரும் அனுபவிக்க முடியாது என்பதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து பிரதானமாக இருப்பதை காணலாம். இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இருக்கிறது. நாட்டின் அபிவிருத்திக்காக கடனாக பெற்றதில் அறுநூறு கோடி டாலர் எங்கே போனது, பெரும் புதிராக உள்ளது என்கிறார் அமைச்சர் ஆனந்த விஜயபால் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை முக்கியமாக தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல சட்டவிரோத சொத்தா முப்பது நாட்களுக்குள் தடை, களமிறங்கியது புதிய விசாரணை பிரிவு என்பதாக தினக்குரல் பத்திரிகை மற்றும் ஒரு தலைப்பை விடுகிறது. குற்றச்செயல்களில் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவு பிசிஐடி நேற்று திங்கட்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. எனவே சட்டப்பூர்வமற்ற முறையில் ஈட்டிய சொத்துக்களை முப்பது நாட்களுக்குள் தடை செய்ய அல்லது கையகப்படுத்தவும் இந்த விசாரணை பிரிவுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டிருப்பதாக அந்த தகவலும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே நபர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். எனவே இந்த சொத்துக்கள் எங்கே முடக்கப்படுகிறது? அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற போது செய்த முக்கியமான ஒரு உறுதிமொழி என்னவென்றால், நாட்டிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட மக்களுடைய சொத்துக்கள் பணம் பறிமுதல் செய்யப்படும், அந்த நபர்கள் கைது செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்படுவதோடு நாட்டுக்கு இல்லாமலாக்கப்பட்ட அந்த சொத்துக்கள் பணம் ஆகியன நாட்டுக்கு பறிமுதல் செய்யப்பட்டு மீண்டும் கொண்டு வரப்படும் என்பதாக அரசாங்கம் வாக்குறுதி அளித்தது. அதற்கிணங்கத்தான் இப்போது இந்த போலீஸ் பிரிவு ஸ்தாபிக்கப்படுகிறது. இதனூடாக கடந்த காலங்களில் கொள்ளையடிக்கப்பட்ட சட்டவிரோத சொத்துக்கள், போதைப் பொருளாக மீட்கப்பட்ட ஈட்டப்பட்ட சொத்துக்கள் ஆகியவற்றை மீள முப்பது நாட்களுக்குள் தடை செய்தல் அல்லது அரசுடைமையாக்குவதற்கான திட்டங்கள் இப்போது இந்த பிரிவினூடாக மேற்கொள்ளப்படும் என்பதாகத்தான் நேற்று தினம் போலீஸ் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது காணலாம்.